அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவையே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. எல்லோருக்குமே மனிதனாக வாழும்போதே மாமனிதனாக வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அந்த ஆசையை நாம் அடைய வேண்டும் என்றால் நாம் நிறைய ஞானத்தை பெற வேண்டும். ஞானம் நிறைய பெற்றால் நாம் ஞானியாக மாறப்போகின்றோம். அப்போ நீங்கள் ஞானியாக மாறினால்தான் மாமனிதனாக மாற முடியும். ஞானியாக மாறுவது எப்படி தான் நீங்கள் பார்க்கணும். ஒரு முறை கிருஷ்ணர், பலராமர், அர்ஜுனர் 3 பேரும் ஒரு இடத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்போது இரவு வந்து விடுகின்றது. மிகவும் இருள் சூழ்ந்து இருட்டாகிவிட்டதால் அந்த வனத்திலே உணவை உண்ட பின் ஏதோ ஒரு மரத்துக்கு கீழே தூங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. பொதுவாகவே அந்த இடம் கொடிய மிருகங்களால் சூழப்பட்ட இடம் என்பதால் அப்போ மூவரும் ஒன்றாக தூங்கினா சரியாக இருக்காது. ஒரு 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 3 மணி நேரத்துக்கும் ஒரு ஒரு வாரம் முழிச்சிருக்கணும், காவல் காத்து மிச்சம் 2 பேர் நான் நிம்மதியாக தூங்கலான்றது தான் அவங்களுக்குள்ள ஒரு பேசிக்கிட்ட விஷயம். அதன்படி அர்ஜுனனும் பலராமனும் நல்லா தூங்குறாங்க, தூங்க போகிறாங்க. தூக்கம் வருதுன்ட்டு அர்ஜுனர் என்ன சொல்கிறாருன்னா, கிருஷ்ணரும் பலராமனும் தூங்க போகிறாங்க, அர்ஜுனர் நான் உங்களை பாதுகாப்பு கொடுக்குறேன் அப்படின்னு அர்ஜுனன் தூக்கம் திறந்து அந்த முதல் 3 மணி நேரம் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறார். அப்போ திடீரென்று ஒரு புகை மண்டலம், அந்த புகையிலிருந்து ஒரு பெரிய உருவம் ரொம்ப கருப்பாக இருக்குது, பல்லு கோரமாக இருக்கின்றது, கண் பெரிய ஒரு 60 முட்டை சேர்த்து வச்ச மாதிரி ஒரு கண், ரெண்டு பக்கமும் நெத்தி இருக்கிற இடத்துலையும் ஒரு கண் இருக்குது. அப்புறம் மூக்கெலாம் பயங்கர விகாரமாக இருக்குது, ஒரு கிளியோட மூக்கு மாதிரி ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. அப்போ அந்த உருவம் கிருஷ்ணரையும் பலராமனையும் சாப்பிட போகுது, சாப்பிட போகின்றது. நான் சாப்பிட போகிறேன், இவங்க 2 பேரையும், நீ எனக்கு உதவியாயிரு அப்படின்னு சொல்லி அர்ஜுன்கிட்ட சொல்லும்போது அர்ஜுனன் சண்டை போட ஆரம்பிக்கிறான். இவன் முழு பலத்தையும் திரட்டி சண்டை போட சண்டை போட சண்டை போட அந்த உருவம் பெருசாகி கொண்டே இருக்கின்றது. ஒரு நேரத்தில் ஒரு சம்மடி செவுரில் விட்டுட்டு அது மறைஞ்சு போயிடும். இவன் அப்படியே மூர்ச்சையாயிடுவான். ஒரு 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 10 செகண்டுக்கு ஒன்றும் நடந்தே தெரியாது. அப்புறம் திடீர்னு எழுந்த உடனே அந்த 3 மணி நேரம் முடிஞ்சதுனால இவன் நான் தூங்க போகிறேன்னு சொல்லிடுவான். அப்புறம் பலராமர் பாதுகாப்பை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவார். அர்ஜுனுக்கு கிருஷ்ணருக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. கிருஷ்ணர் நல்லா தூங்கிட்டு இருப்பார், அர்ஜுனன் நல்லா தூங்கி வாங்கின அடி அது போல் நல்லா தூங்கிடுவான். பலராமருக்கு அதே போல் ஒரு சம்பவம் ஏற்படும். கரிய உருவம், அதே உருவம், அதே போல் இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட போகிறேன்னு சொல்லுவோம். நான் அர்ஜுனனையும் கிருஷ்ணரையும் நீ எனக்கு உதவி பண்ணுன்னு சொல்லுவோம். பலராமர் ஒத்துக்க மாட்டார், சண்டை பெருசாகும். இவர் கோபமாக அடிக்க அடிக்க அந்த உருவம், இவர் கோவப்பட கோவப்பட அந்த உருவம் பெருசாகிட்டே இருக்கும்.
கடைசியில் பலராமருக்கு செம்ம அடி. அவருக்கு இவருக்கு 2 செவிலையும் அடி விழும். அது சுருண்டு ஒரு 20 செகண்ட் வந்து மூச்சு பேச்சு இல்லாமல் கிடப்பார். அப்புறம் திடீர்னு எழுந்த உடனே அந்த அவரோட 3 மணி நேரமாக முடிஞ்சிடும். உடனே அது கிருஷ்ணருடைய டேர்னு. உடனே கிருஷ்ணரை எப்படி கிருஷ்ணா நீ தான் பார்த்துக்கணுன்னு கிருஷ்ணரும் எழுந்துச்சு நல்லா தூங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவன் அர்ஜுனன் தூக்கத்திலே தடவிட்டு இருப்பான் ஒரு கண்ணை, நம்மளால் ரெண்டு கண்ணத்தையும் தடவிக்கிட்டு பலராமர் தூங்கிட்டு இருப்பார். கிருஷ்ணரையும் அதே போல் அந்த உருவம் வந்து மிரட்டும். மிரட்டும் போது அதே போல் முன்னாடி மாதிரியே நான் பலராம் இந்த 2 பேரையும் சாப்பிட போகிறேன், நான் பலராமனையும் அர்ஜுனையும் நீ எனக்கு சப்போர்ட் பண்ண அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன்ட்ட கேட்க, அதெல்லாம் முடியாது, நீயாது சாப்பிட்றதாது, உன் மூஞ்ச பாரு, அப்படி கோர பல்லு வந்து முட்டை கண்ணு, கிளி மூக்கு மாதிரி மூக்கு, நெத்தியில் ஒரு கண்ணு, ஐயோ அப்படின்னு சொல்லி கிண்டலாக சிரிக்க ஆரம்பிப்பார். இவர் ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து அவரோட சண்டை போடுவார். இவர் சிரிச்சுக்கிட்டே சண்டை போடுவார் கிருஷ்ணர். இவர் சிரிக்க சிரிக்க தன்னுடைய பலத்தை இழந்து தன்னோட உருவம் கொஞ்சம், அதோட உருவம் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி ஒரு நேரத்தில் அது ஒரு புழுவாக மாறிடும். கிருஷ்ணர் என்ன பண்ணுவார்னா அது ஒரு துணியில் கட்டிட்டு அவரும் தூங்கிடுவார். அடுத்த நாள் எழுந்தோடனே கிருஷ்ணர்கிட்ட வந்து பலராமரும் அர்ஜுனும் இந்த கதையை சொல்லுவாங்க. கிருஷ்ணா எனக்கு ஒரு கரிய உருவம் வந்து எனக்கு செவுல்லே செம்ம ஷார்ட் அடிச்சுது. பலராமர் சொல்லி 2 செவுல்லையும் எனக்கு அடிச்சுது அந்த உருவம், அது என்ன பேயும் சொல்ல முடியல மிருகனும் சொல்ல முடியல, செம்ம வலி வலிக்குது அப்படின்னு சொல்லுவார். அப்போது கிருஷ்ணர் சொல்லுவார், அது பேயும் இல்லை மிருகமும் இல்லை அது அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் வந்து அப்படி வந்து செஞ்சக்கூடாது. ஒரு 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 தேவதூதன் தான், அவனுக்கு கிடைச்ச சாபத்தால் இது போல் சாப விமோசனத்துக்காக அவன் அனுப்பப்பட்டவன். நீங்கள் அந்த இடத்துல நீங்களும் கோவப்பட்டீங்கன்னா அதோட பலம் கூடும் வகையில் அதுக்கு சாபம் இருந்தது. அப்போ நீங்கள் சிரிச்சிங்கன்னா அது வந்து உருவம் சின்னதாக இருக்கும். நீங்கள் வந்து எந்த யார்கிட்ட அடி வாங்கினீங்களோ அது பாருங்கள் அந்த துணியில் அப்படின்னு சொல்லிட்டு புழுவாக இருக்குன்னு காமிப்பார். 2 பேரும் கிருஷ்ணன் காலில் வந்து மன்னிப்பு கேட்பாங்க, ஐயோ இது தெரியாமல் போச்சு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இதில் என்ன ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இது ஏதோ ஒரு புராண கதை அப்படின்றத நம்ம தள்ளி விட்டுட்டுலாம் போயிட முடியாது. இதில் வந்து பெரிய ஒரு மேட்டர் இருக்குது. என்னென்னா வந்து அதாவது உங்களுடைய கோபம் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு எதிர்க்க உள்ள உருவத்துடைய பலமும் வடிவமும் அதிகரித்தது. நான் சிரித்து கொண்டே சண்டை போட்டதால் இதன் பலமும் வடிவமும் குறைந்து கொண்டே வந்து கடைசியாக புழுவாக மாறிவிட்டது. அப்போது வம்பு சண்டைக்கு வருபவனை விட்டுருங்க. அப்போ அந்த இடத்துல புன்னகையோடு வெளியேறிவிட்டால், அவனை விட்டுட்டு புன்னகையோடு வெளியேறிவிட்டால் அவன் புழுவுக்கு சமமாகி விடுவான். கோபத்தை குறைப்பவனே ஞானி அப்படின்னு சொல்லுவார். இது நம்ம எல்லோருக்குமே இந்த விஷயம் பொருந்தும். நம்ம எப்போதுமே ரியாக்டிவாக இருப்போம், ரெஸ்பாண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் ஒரு ஆக்ஷனுக்கு ஒரு ரியாக்ஷன், ஒரு ஆக்ஷனுக்கு ஒரு ரெஸ்பான்ஸு. அப்படி கூடாது. உங்களை ஒருத்தன் கேலி பண்ணுறானா, கிண்டல் பண்ணுறானா, அவமரியாதை செய்கிறானா, அவமானப்படுத்துகிறானா, அசிங்கப்படுத்துகிறானா, கேவலப்படுத்துகிறானா, நீங்கள் வந்து அந்த இடத்துல புன்னகை தான் பதிலாக இருக்கணும். கிருஷ்ணா சொன்னதான் நானும் வழிமொழிகின்றேன். உங்களுக்கு தெரியும், ஸ்மைல் அப்படின்னா புன்னகை, ஸ்மைல்னா SMILE, see miracle in life everyday. நீங்கள் புன்னகைக்க பழகிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் மிராக்கிள், அதிசயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அதிசயம் நடப்பதை நீங்கள் கண்ணால் பார்ப்பீங்க அப்படின்றதான அந்த சிரிப்போட மகிமை. அப்போ நீங்கள் கோபத்துக்கு கோபம் தான் பதிலாக இருந்ததுன்னா உங்கள் உடம்பு புண்ணாகிடும். உடம்பு புண்ணாகிடும்னா அவன் எதிர்க்க இருக்கான் அடிச்சு நான் அப்படி சொல்ல, உடம்புக்குள்ளே உங்கள் கோபம்தான் நோயாக மாறுகின்றது. உங்களுடைய கோபம்தான் உங்களுடைய வாழ்க்கையை சூன்யமாக்குகின்றது. உங்களுடைய கோபம்தான் உங்களை வந்து பிறரிடம் வந்து தள்ளி வைக்கின்றது. இன்ஸ்டன்ட் கோபப்படாமல் நம்ம அந்த இடத்துல எப்படி ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்றது தான் வந்து நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். உதாரணத்துக்கு இது எல்லோருமே வந்து நம்ம பார்க்கலாம். இதுக்கு அடுத்த ஒரு விஷயம் வருது, நான் அதை சொல்லிவிட்டு அதோட தொடர்புடைய விஷயம் நான் இப்போயே சொல்லிடுறேன். இப்போ ஒரு நம்ம காரில் போகிறோம். நம்ம வந்து விலை உயர்ந்த கார், ஒரு ஏழைக்கு 5 லட்ச ரூபா கார் பெருசு, ஒரு பணக்காரனுக்கு 1 கோடி ரூபா கார் பெருசு, இன்னொரு பணக்காரனுக்கு 10 கோடி ரூபா கார் பெருசு. ஏதோ ஒரு காரை நம்ம போகிறோம். தவறாக ஒருத்தன் திடீர்னு வந்து உள்ளே வந்துட்டான். அவனுக்கு அடிபடலை, நமக்கு அடிபடலை. சீன் 1, அவனுக்கு அடிபட்டது, நம்ம வண்டிக்கு அடிபட்டது. 3, 2, மூன்றாவது வந்து நம்ம வண்டிக்கு அடிபட்டது, அவனுக்கு எதுவுமே இல்லை. நம்பர் 4, அவன் தப்பாக வந்து நம்மளை திட்டுறான். நம்பர் 5 வந்து நம்மளோட கவனக்குறைவாக இருக்கலாம். நம்பர் 6, 2 பேருமே தவறு இல்லை, அது எப்படி நடந்ததுனே தெரியாதுன்னு ஒரு சூழ்நிலை இருக்கலாம். நம்பர் 7 வந்து அரசாங்கத்தோட தவறாக இருக்கலாம். ரோடு திடீர்னு பள்ளமாக போட்டுக்கலாம், நம்ம பிரேக் அடிப்போம், பின்னாடி வந்தால் அவன் முட்டுவான், அது நம்மளோட கண்ட்ரோலில் கிடையாது. இது போல் பலவித காரணங்களுக்காக ஒரு விபத்து என்பது ஏற்படலாம். அப்போது அந்த பாயிண்ட் என்னென்னா, நார்மலாக வந்து நான் கார்லாம் வாங்கின புதுசில் ஒரு சின்னதாக ஸ்க்ராட்ச்னா கூட இறங்கி திட்டின காலங்கள்லாம் உண்டு. நான் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கேன், ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் சாய் சிவாவுடைய வண்டி டொயோட்டோ கொரோலான்னு நினைக்கிறேன், அந்த வண்டியில் ஒருத்தர் இடிக்கிறாரு. அப்போ நான் ஜன்னலை இறக்கி விட்டுட்டு, அம்மா பார்த்து போங்க, பிள்ளைய வச்சுருக்கீங்க, வண்டி போனால் போகுது அப்படின்னு சொன்ன உடனே, சாரி சார் மன்னிச்சுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. பக்கத்துலேருந்து பார்த்தவர் அப்படி ஒரு தம்ஸ் அப் சிக்னல் காமிச்சிட்டு போனார். இது வந்து ஏதோ அவர் தம்ஸ் அப் சிக்னல் வந்து காமிச்சு நம்ம வந்து சொக்கலிங்கம் நல்லவர் வல்லவர்ன்றதுக்காகலாம் இல்லை, என்னை நான் மாற்றிக்கொண்டேன். நான் அந்த சும்மா பெருமை பீத்துக்கிறதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்லலை, என்னை நான் உண்மையிலே மாற்றிக்கிட்டேன். எனக்கு கெட்ட வார்த்தைகள் சரளமாக வரும். நம்ம வந்து சென்னையில் வளர்ந்தனால காலேஜ் இது போல். ஆனால் ஒரு நேரத்துக்கு அப்புறம் இப்போ நான் எப்படி, நான் andal பொதுவாக சொல்கிறேன், எனக்கு எப்போல்லாம் கோபம் வருதோ, கெட்ட வார்த்தை பேசணும் மாதிரி விஷயம் இருக்கும், நம்மளை அறியாமலே ஒரு கோபத்தில் வருதோ, அப்போ அடுத்த க்ஷணம் வந்து ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா அப்படின்னு எனக்குள்ளே சொல்லிப்பேன்.
நீங்கள் உடனே கேட்கக்கூடாது, ஏன் ஓம் நமச்சிவாயன்னு சொல்லக்கூடாதுன்ட்டு. எனக்கு நாராயணான்னு சொல்கிறது பிடிச்சிருக்கு, எனக்கு நாராயணனும் வேறு இல்லை, நமச்சிவாயம் வேறு இல்லை அப்படின்றதான் உண்மை. அப்போது நான் ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிப்பேன். அது மாதிரி கோபம் வரக்கூடிய தருணங்களை நீங்கள் இப்போ நான் வந்து ஒரு ரூலை சொல்லி நீ இதை பண்ணால் அவன் கோபம் தணிஞ்சுன்னு சொல்ல மாட்டேன். நின்று இருந்தால் உட்காரணும், உட்காந்துருந்தா படுத்துடணும் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். தண்ணி குடிங்களாம் சொல்லுவேன். இதெல்லாம் பிறருடைய கருத்துக்கள். உங்களுக்கு கோபம் தணிகிறதுக்கு, உங்களுடைய கோபம் உங்களை விட்டு போகணுன்னா எதை செய்தால் அது சரியாக இருக்குன்பது நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். என்னுடைய விஷயம் என்னென்னா, கோபம் வரும்போது ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, எல்லா புகழும் ஆண்டாளுக்கு, நரசிம்மன் திருவடிகளே சரணம் இப்படி நான் சொல்லிப்பேன். நீங்கள் இது போல் உங்களுக்கான ஃபார்முலா கிரியேட் பண்ணுங்க. நீங்கள் ஞானியானதான் மாமனிதனாக முடியும். ஞானி எப்போ ஆக முடியும்? ஞானம் பெறும்போது தான். ஞானம் எப்போதுன்னா இது ஒரு வகையான ஞானம். கோவப்படக்கூடாது. கோபம் என்பது ஒரு மனிதனை உயிரோடு இருக்கும்போதே எரித்து கொன்றுவிடும். எந்த சூழ்நிலையும் கோவப்படாதீங்க. அன்பால் தான் நீங்கள் எல்லோரையும் திருத்த முடியும். அன்பு மட்டும்தான் சரியான ஒரு ஆயுதமாக இருக்க முடியும். அன்பு மட்டும்தான் நீங்கள் ஆயுதமாக எடுக்க வேண்டும். நீங்கள் வந்து ஒருத்தனை கத்தியால் குத்துவோன்னா அவனுக்கும் கத்தி இருக்குது, உங்கள்கிட்ட ரெண்டு கைனா அவனுக்கு ரெண்டு கை இருக்குது. எப்பொழுதுமே இது போன்ற குதர்க்கமான விஷயங்களுக்கு போகாமல் அன்பு என்ற பேராயுதத்தை கையில் ஏந்தி இந்த உலகத்தை வந்து நம்ம சமன்படுத்த முடியும். உலகத்தை அன்பினால் வெல்ல முடியும். அன்பினால் தான் வெல்ல முடியும். ஆயுதத்தால் எந்த காலத்திலும் வெல்ல முடியாது. இப்போ ரஷ்யா வந்து நினச்சாங்க உக்ரைனை வந்து ஒரு நொடியில் அழிச்சலான்ட்டு. இன்னி வரைக்கும் அவங்க ஃபைட்டிங் போயிட்டுருக்கு. ஆனால் உக்ரைனுக்கு பெரிய பாதிப்பு இருக்கலாம், ஆனால் ரஷ்யா நினச்ச மாதிரி அந்த இடத்துல நடக்கலை. ஸோ வல்லவனுக்கு வல்லவன் இந்த பூமியில் உண்டு அப்படின்னும் பொழுது நமக்கு மேலே 1000 பேர் இருக்காங்க. நமக்கு எதுக்கு இந்த வீண் பிடிவாதம், இந்த திமிரு, இந்த பேச்சு, எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற ஒரு விஷயம், இந்த அகம்பாவம், ஆணவம் எதையுமே உள்ளே கொண்டு வராமல் நான் சொல்கிறது மட்டும்தான் எல்லாம் கேட்குன்ற ஒரு திமிரு, இதெல்லாம் தூர போகணும் அப்படின்னா, தூரத்துக்கு போடணும் அப்படின்னா நீங்கள் அமைதியாக மாறுங்கள். அட் the same time அது போன்ற தருணங்களில் கோபம் வரும்போது கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு நீங்களே ஒரு வழிமுறை கண்டுபிடிங்கள். நான் வந்து என்னுடைய வழிமுறை இந்த பெருமாள் நாமத்தை சொல்லிக்கொள்வது, நரசிம்ம நாமத்தையும் நம்முடைய தாயாருக்கும் நன்றின்னு சொல்லிக்கிறது தான் நான் யூஸ் பண்ணுறது. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக எனக்கு கோபம் குறைஞ்சிரும், வேறு விஷயங்கள் நோக்கி நான் போயிடுவேன். ஸோ இது ஒரு பவர்ஃபுல்லான எக்ஸசைஸாக நீங்கள் பாருங்கள். நம்பர் 2 வந்து Pathukani கோயிலுக்கு நாளைக்கு போகி பண்டிகை நீங்கள் வரப்போகிறீங்க அப்படின்னு சொன்னால், அங்கே வரும்பொழுது இதுதான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா அங்கே வந்து அந்த பத்துக்காணியோடைய ட்ரஸ்ட் இருக்கும் மேலே மேலேயே. அங்கே வந்து ஒரு 2000 ரூபாய் வந்து உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு நாளைக்கு தேவையான பூஜை செலவுக்கான பணம் அது நீங்கள் பே பண்ணி ரசீது வாங்கிக்கோங்க. அது ஒரு நல்ல துவக்கமாக இருக்கும். அதுக்கான நம்பர் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா 6379667982, 6379 66 79 82. நம்பர் 2 வந்து நேற்று என் நண்பர் ஒருத்தர் ஒரு வீடியோ அமைச்சிருந்தார். யாரோ ஒரு ஜோதிடர், அவர் பேசுகிறத பார்த்தா அவர் திருநெல்வேலி பக்கம், ஆனால் அவர் கோயம்புத்தூர் இருக்கார், பண்டிட் அப்படின்னு போட்டுக்கிறார் அவர் முன்னாடி.
இந்த பண்டிட்னாலே எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு எனக்கு. இது வந்து ஒரு சைக்காலஜிக்கலாக மக்களை வந்து ஈர்க்கக்கூடிய விஷயம். பண்டிட்னா இப்போ மெத்த படித்தவர்னு ஒரு ஒரு இன்பில்ட் ஒரு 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 எம்பீட் பண்ணப்பட்டிருக்கு நம்ம உடம்புல, அது மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம். அப்போ அவரை வந்து இந்த சித்ரா லக்ஷ்மணன் ஒரு சினிமா ஒருத்தர் இருக்கார், அவர் பேட்டி காண்றார், திருச்செந்தூருக்கு எந்த நட்சத்திரம் போகலாம் போகக்கூடாதுன்ட்டு. அப்போ அவர் சொல்கிறாரு விசாக நட்சத்திரம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. சரி, இப்போ நான் கூட வந்து சொல்லுவேன், நான் வந்து விசாக நட்சத்திரம் பண்பொழி திருமலை குமாரசாமிக்கு போங்கன்னு சொல்லிட்டு அவர் அதையும் அந்த இன்டர்வியூவில் சொல்லுவார். எனக்கு கட்டாயம் இதை பார்த்து நீ இதுக்கு பதில் சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வந்து இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அப்போது அந்த இன்டர்வியூவில் வந்து அடுத்து அடுத்து பேசும்போது மற்ற யாராவது போனால் விசாக நட்சத்திரம் திருச்செந்தூருக்கு போகவே கூடாது, போனால் இது நடக்கும், சித்திரை போகக்கூடாது, ஏதோலாம் சொல்லுவாங்க. திருவண்ணாமலைக்கு வந்து பரணி போகக்கூடாது, கிருத்திகை போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய கதை சொல்லிட்டு இருப்பார். நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் கூட நட்சத்திரத்துக்கு நீங்கள் இந்த நட்சத்திரமாக இந்த கோயில் போகணும்னு சொன்னதெல்லாம் உண்டு. நான் கோவில் போகாதீங்கன்னு யாரையும் சொன்னதில்லை. அப்போது எனக்கு இதில் நான் எங்கே மாறுபாடு, எனக்கு ஒரு மாறுபாடு இருக்குன்னா, இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க இந்த கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு முன்னுதாரணம், ஆபத்தான விஷயமாக நான் பார்க்கின்றேன். குறிப்பாக 2 பேர் வன்மையாக கண்டிக்கத்தக்கவர்கள். இந்த டுபாக்கூர் ஜோசியர்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த ராஜேஷ்னு ஒரு பழைய நடிகர் ஒருத்தர், அவர் அந்த ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் வேறு வேலை இல்லாமல் ஏதோ ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிட்டு அந்த ஜோசியர் சிறப்பு இந்த ஜோசியர் சிறப்புன்னு சொல்லிட்டு இந்த அவருக்கு கண்டென்ட் வேணும், அவருக்கு வந்து அன்றைக்கி வந்து ஒரு ஸ்லாட் ஃபில்லப் பண்ணணும்னு அவர் ஒரு வேலை ஒரு பக்கம். ரெண்டாவது இந்த சித்ரா லட்சுமணன் ஒழுங்காக அந்த காஃபி வித் சித்ரான்னு ஏதோ சாய் வித் சித்ரான்னு ஏதோ பண்ணிகிட்டு இருந்தார். இவர் தேவையில்லாமல் இந்த ஜோசிகாரனை கூப்பிட்டு இது மாதிரி ப்ரோக்ராம் பண்ணுறதுனால என்னென்னா அவனுக்கு இதெல்லாம் தெரியாது. ஒரு பக்தனுக்கு, இன்னோசன்ட் பக்தருக்கு, அப்பாவி பக்தனுக்கு இதெல்லாம் தெரியாது. அவன் விசாக நட்சத்திரம், அவன் வந்து உடனே அந்த கோயிலுக்கு போகிறான் அப்படின்னா உடனே ஏதோ ஒரு காலில் ஏதோ அடிபடுதுன்னு வச்சுக்கோங்க, எதேச்சாக அடிபடுது, ஒரு நகத்தில் அடிபட்டுருது, இல்லை ஒரு விரல் அடிபடுது, ஏதோ ஒரு சின்னதாக கீரல் சட்டை கிழிஞ்சிடுது, ஏதோ ஒரு மேட்டர்னு வச்சுங்க. அன்றைக்கி அந்த ஜோசிக்காரன் சொன்னான், விசாக நட்சத்திரம் நம்ம இந்த கோயிலுக்கே வரக்கூடாதுன்னு. இது துவேஷம். ஒரு ஒரு பிற மதத்தை சேர்ந்தவர்கள் வந்து நம்முடைய இந்து மதத்தில் வந்து ஏதாவது அர்ச்சனை பண்ணி ஒரு பிரசாதம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அவங்க 1000 மடங்கு நல்லவங்க நான் சொல்வேன். அது இஸ்லாமியராக இருக்கலாம், கிறிஸ்தவராக இருக்கலாம். ஆனால் இந்து மதத்திலே இருந்துக்கிட்டு இது போல் நாய்களை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், கங்குவா படம் ஒரு 6 வாட்டி பார்க்க வைக்கணும். இந்த ஜோசிக்காரன்லாம், இந்த அயோக்கிய பேலா, இந்த ராஜேஷ், நடிகர் ராஜேஷும் இந்த சித்ரா லட்சுமணனும் மிகப்பெரிய பாவத்தை சம்பாதிச்சிருக்காங்க. இதனால் என்ன பிரயோஜனம் உங்களுக்கு? இது போல் வந்து ஒரு தப்பான கருத்தை முன்வைக்கும்போது நீங்கள் என்னத்தை சாதிக்க போகிறீங்க? இன்னொருத்தர் வந்து நான் அதிலே வந்து நிறைய கமெண்ட்லாம் பார்த்தேன், கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க, கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. அதாவது இப்படி தான் திட்டல, அது போல் திட்டிருக்காங்க.
எனக்கு வந்து அவரை திட்டுறதுல சந்தோஷம் மகிழ்ச்சிலாம் நான் சொல்ல மாட்டேன். அந்த ஜோசிக்காரனை அவங்க வந்து திட்டிலாம் வந்து அந்த மகிழ்ச்சியை நம்ம மகிழ்ச்சி அடைஞ்சக்கூடாது. அவங்க வந்து இப்போ எங்கள் சங்கர் சார் மாயவரத்தில் வந்து இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு மதியானம் சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு. அந்த சாப்பாடு ஒரு 6 நாள் அவரை சாப்பிட வைக்கணும் தொடர்ந்து. நம்பர் 2 கங்குவா படம் ஒரு 6 ஷோ பேக் டு பேக் பார்க்க வைக்கணும். மூணாவது வந்து இந்த யூடியூப்பு இந்த ஃபேஸ்புக் எல்லாத்தையும் பிடிங்கிட்டு 7 நாள் நீ வீட்டில் சும்மா இருறான்னு சொன்னால் அவன் ஆட்டோமேட்டிக்காக பைத்தியம் பிடிச்சி செத்து போயிடுவான். அதுதான் அதில் ஒரு உண்மையான விஷயம் கிடையாது. இவன் வந்து திருவண்ணாமலைக்கு போகக்கூடாதுன்னு ஒருத்தனை சொல்கிறான், திருச்செந்தூருக்கு போகக்கூடாதுன்னு ஒருத்தனை சொல்கிறான். இது அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம். இதை வந்து ஒருத்தன் வந்து பேட்டி எடுத்து போடுறான், தனக்கு அதனால் 10 ரூபாய் லாபம் வரும்னா இதை விட அயோக்கியத்தனம் எதுவுமே இருக்க முடியாது. அது நான் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறேன். இதெல்லாம் என்ன ஒரு கான்செப்டு, என்ன ஒரு விஷயமே தெரியாமல் ஒரு ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க. இது வந்து அநேகமாக இது போன்ற ஆடினவங்க எல்லாமே சீக்கிரம் செத்து போயிடுவான். இப்போ இவன் வந்து ஊருக்கே வந்து சொல்லலாம், வந்து ஜோசி நான் இதை பண்ண அதை பண்ணேன், நான் அதை நடந்தது இது நடந்தது, நான் அங்கே வாஸ்து பார்க்க போனேன் இங்கே வாஸ்து பார்க்க போனேன், உங்கள் அதில் வந்து காமெடியாக சில விஷயங்கள் போட்டிருந்தாங்க. எவனோ ஒருத்தன் வந்து கமெண்ட்டில் போட்டிருந்தான், எதனால் வந்து நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் எங்கே வச்சுருக்கீங்க கண்டுபிடிக்கிறதுலாம். அதாவது ஒரு வித்தியாசமாக சொல்கிறேன்ட்டு லூசு மாதிரி பேசிட்டு கிறுக்க மாதிரி நடந்திருக்கணும் வந்து ஒரு கூட்டம் ஃபாலோ பண்ணுறது வருத்தத்துக்குரிய விஷயம். நான் என்ன சொல்கிறேன்னா, அது வந்து நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, ஆனால் என்னுடைய மதத்தை நீ வந்து புல் பண்ணி அங்கே போகாத இங்கே போகாதுன்னா உன் குடும்பம் அழிந்து போய்விடும். இது எவனெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணுறானோ அந்த யூடியூப்பு அவனோட குடும்பம் நல்லா இருக்காது என்பதை நான் ஆணித்தனமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்றேன். நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, நான் ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி அந்த கோபம்ன்ற ஒரு விஷயத்தோட நான் ஒரு சைக்காலஜிக்கான விஷயம் நான் நாளைக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து எங்களுடைய ஜே டூரிசம் நண்பர்கள் காமாக்கியா வந்து கவுகாத்தியில் உள்ள காமாக்கியாவை நோக்கி பயணப்படுறாங்க. அது 9வது சக்தி பீடம், தலையாய 3 சக்தி பீடங்களில் ஒன்று. அதுக்கு நீங்கள் வந்து போகணும். அது வந்து 6ஆம் தேதி 6/2/2025 செடியிலேருந்து கிளம்புறாங்க. அது விமானம் வழியாக கூட்டு போகிறாங்க. நீங்கள் அந்த பயணத்தை வந்து எங்கள் மக்களோடைய வந்து பயணப்படணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது வந்து அதே போல் அங்கே இருக்கக்கூடிய காசிரங்கா தேசிய பூங்கா கூட்டு போகிறாங்க. 2 and 4 நாட்கள். அது டிபெண்ட்ஸ் உங்களுடைய நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து. அதுக்கான நம்பர் 938545599919, சாரி 9385455919. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்பர் 2, என்னுடைய அன்பு சகோதரி மந்த்ராலயம் அப்புறம் பஞ்சமுகி பிச்சாலி மகாலட்சுமி கோயில் 20, 20, 21, 22 கூட்டு போகிறாங்க. அவங்க பேர் வள்ளி, பரமத்தி வேலூரை சேர்ந்தவங்க. அதுக்கான நம்பர் வந்து நீங்கள் போகணும், மந்த்ராலயம் போகணும், சேஃபாக போகணுன்னா 8884998792, 8884998792. இந்த பிரயாணங்கள்லாம் எதுக்குன்னா உங்களை விரிவுபடுத்தக்கூடிய விஷயம். இல்லை எங்கள் நண்பருக்கு லாபம் இருக்குன்னா நிச்சயமாக லாபம் இருக்கின்றது. லாபம் இல்லாத யாரும் பண்ண போகிறதில்ல.
ஆனால் வந்து என்னென்னா, உங்களுக்கு சேஃபான பிரயாணம், உங்களுக்கும் ஒரு லீவ் நாளில் வந்து ஒரு நல்ல இடங்களுக்கு போன ஒரு திருப்தி. நம்பர் 3 வந்து நீங்கள் இந்த மாதிரி பயணப்பட்டதுக்கப்புறம் உங்கள் மனசு ரொம்ப லகுவாகிவிடும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் உணர்வீர்கள். ஸோ அந்த வகையில் சிறப்பான பயணத்தை அனைவரும் மேற்கொண்டு மிக சிறப்பானது, நிம்மதியான, நிறைவான, மகிழ்ச்சியான, கோபமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ ஞானிகளாக நீங்கள் அனைவரும் மாற, ஞானம் மிகப்பெரிய அளவில் பெற, நிம்மதியான நிறைவான வாழ்க்கையை எப்போதுமே வாழ்ந்து மகிழ்ந்திட, வாழ்ந்து கொண்டாடி தீர்த்திட நான் வணங்கும் ஆண்டாளும் நரசிம்மனும் திருச்செந்தூர் முருகன் பழனிமுருகன் துணை வைப்பார்கள். இந்த அரிய வாய்ப்பு கொடுத்த நரசிம்மருக்கும் ஆண்டாளுக்கும் திருச்செந்தூர் முருகனுக்கும் பழனிமுருகன் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாணுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.